என்ன மைனி ரோட்டையே பார்த்துட்டு வரீங்க? அக்கம் பக்கத்துல சுத்தி பார்த்துட்டு வாங்க. சைடுல பில்டிங் எல்லாம் எவ்வளவு எவ்வளவு பெருசா இருக்கு, அதை பார்த்து ரசித்துட்டு வாங்க. இவளை கண்டு பயந்துல நான் ரோட்டையே பார்த்துட்டு வரேன், இவ ஒழுங்கா ஓட்டியாளா இல்லையான்னு. இதுல நான் பக்கத்துல உள்ள சைடுல உள்ள பில்டிங் எல்லாம் பார்த்து ரசித்துட்டு வரணுமா? அதை ரசித்துட்டு வந்தா இவ என்ன கீழே தள்ளி போட்டுட்டா என்ன பண்ண? நான் பத்திரமா வீடு போய் சேர வேண்டாமா? நிறுத்துங்க வண்டி, நிறுத்துங்க. சுபத்ராக்கா, அக்கா அக்கா எவ்வளவுக்கு அக்கா நான் வந்துட்டா இன்னைக்கு. மீனுச்செல்லாம் சௌக்கியமா? ஆமாக்கா சௌக்கியம்தான். ஆமா ஆமா, அதனால தானே சம்மந்திக்காரிய கூட ஜோடியா பைக்ல போயிட்டு இருக்கியா. மல்லிகா, உனக்கு வேலை இருக்குல்ல, கிளம்பு. பக்கத்துல தான் என் வீடு இருக்கு, நான் நடந்தே போயிருவேன். மைனி, அண்ணன்கிட்ட நான் சொல்லிட்டு தானே வந்தேன் உங்களை வீட்டுல நான் கொண்டு விடுவேன்னு. அப்புறம் அண்ணன் கேள்விப்பட்டா என்னதான் திட்டுவான். அதுவும் எனக்கு உங்களை வீட்டுல கொண்டு விட்டாதான் எனக்கு சமாதானம், அப்பதான் நான் நிம்மதியா வீட்டு போக முடியும். அதெல்லாம் ஒண்ணே இல்ல, வீடு பக்கத்துல தான் இருக்கு, நானே போய்ப்பேன். சரி மைனி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, சரி நீங்க போங்க. சரி மைனி, நான் போயிட்டு வரேன். சரி போயிட்டு வா. என்ன இங்க சோத்து கலவை விட்டுட்டு மாமியார் வீட்டுல அவன் நிம்மதியா இருந்திருக்கான். அதான் மைனியார கூட சேர்ந்து ஜோடி போட்டு போறாங்க. இருட்டி மேனகா, என் கையால தான் உனக்கு ஆப்பு வைக்க போறேன், பாத்துட்டே இரு. அக்கா என்னக்கா திரும்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்ன மேனகா ரொம்ப ஹாப்பியா இருக்க போல? ஆமாக்கா, என்ன பார்த்தோட உங்களுக்கு தெரியுதா? ஆமா ஆமா நல்லா தெரியுது. நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு உன் முகமே காட்டி கொடுக்குதே. ஆமா, என்ன இந்த பக்கம் திடீர்னு புயல் அடிச்ச போல? ஏக்கா அது வந்து இந்த கிளைமேட்ல எங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லையாக்கா ஒரு வாரமா, அதான் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஏ அப்பா, இதுக்கு முன்னாடி இல்லாத பாசம் இப்ப இந்த மோளுக்கு எப்படிதான் வந்துன்னு தெரியல. ஆமா மேனகா, உங்க அம்மைய பார்க்க வந்த, ஆனா இந்த அக்காவை நீ மறந்து போயிட்ட பாத்தியா? என்னக்கா இப்படி பேசுறீங்க அக்கா, உங்களை மறக்க முடியுமாக்கா? அம்மா நீ மறந்துதான் போயிட்ட. என்னக்கா பின்ன என்ன, வாய் நிறைய அக்கா அக்கா மட்டும் தான் சொல்லிய, இங்க இருந்து கிளம்பி போகும்போது ஒரு வார்த்தையா இந்த அக்காட்ட சொல்லிட்டு போனேன்னு ஒண்ணு உண்டா? ஓஹோ, நானும் வேற ஏதோ நினைச்சிட்டேன், நாலு முடி அதை கேக்குறாங்களோ. அக்கா நான் என் மாமியார் வீட்டு போகணும்னு கிளம்பலக்கா, திடீர்னு ஒரு முடிவெடுத்து கிளம்பிட்டாக்கா. அதனாலதான்க்கா உங்ககிட்ட சொல்ல முடியல. இல்லாட்ட நான் என்னைக்கு அக்கா உங்ககிட்ட சொல்லாம போயிருக்கேன்? அதுவும் நான் பக்கத்துல கொஞ்சம் இடம் உங்களை தேடி வந்தாக்கா, ஆனா ஓர இடமும் உங்களை காணல. ஆமா நல்ல தேடினா போ, நீயும் உன் மைனிகாரியும் உங்க அம்மாவும் மூணு பேரும் ஜோடியா வண்டியில போன நான் பார்க்க தானே செய்தேன். அப்பா உன் முன்னாடி தான் நான் நின்னேன், நீ தான் என்ன பார்க்காம திரும்பி முகத்தை வச்சுட்டு போன. ஏக்கா நான் அப்படி செய்வேனாக்கா? சத்தியமாக்கா நான் அப்படி ஒன்றும் பண்ணல. சரி நான் கவனிக்கலக்கா, நீங்க என்ன பாத்தீங்க இல்ல என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து பேச வேண்டியதானே. நான் அந்த நேரம் நின்று உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருப்பேன்லக்கா.
ஆமா, மைனி சம்மந்தி அம்மான்னு மூணுரும் ஒற்றுமையா வண்டியில போகும்போது நான் எதுக்கம்மா உன்னை கூப்பிட போறேன்? மாமியார் வீட்டு போற சந்தோஷத்துல நீ போயிருப்ப, அதனாலதான் வாய் நிறைய அக்கா அக்கான்னு கூப்பிடிய என்ன கண்ணுக்கு தெரியல. அக்கா அப்படி எல்லாம் பேசாதீங்க அக்கா, பின்ன வேற எப்படி பேச? சரி, மாமியார் வீட்டுக்கு போனேன், என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டா. ஒரு வாரம் ஆச்சுல்ல போய், இந்த அக்காவுக்கு ஞாபகம் வந்து ஒரு போனாவது பண்ணலாம் இல்ல? ஆமா ஆமா, போன் பண்ணி விசாரிக்க அளவுக்கு இவங்க எனக்கு தானம் தர்மம் தான் பண்ணிருக்காங்க. ஆள பாரு ஆள, இவங்க வேலை வெட்டி இல்லாம இருப்பாங்க. நான் போன் பண்ணி இவங்கள நல்லா விசாரிக்கணுமா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா என்னன்னு. என்ன மேனகா, என்ன முகெல்லாம் மாறுது, ஒரு சைஸா போகுது, உன் உள்ளுக்குள்ள ஏதோ பேசிட்டு இருக்கியா? ஏக்கா, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசணும் தான் நினைச்சேன். எதுக்கு தேவையில்லாம பேசி வம்பை இழுக்கணும்னு சொல்லிட்டு தான் பேசலக்கா. எங்க வீட்டுல உள்ளவங்களே சொல்லி தான் விட்டாங்க. என்ன சொன்ன என்ன சொன்ன? தேவையில்லாம ஃபோன் பண்ணி பேசி வம்பை இழுத்துறாத உங்க வீட்டுல உள்ளவங்க சொல்லி விட்டாங்களா? ஆமாக்கா, எங்க வீட்டுல சொன்னதை நான் கேட்கணும் இல்ல, அதனாலதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணல. அப்படின்னா நான் உனக்கு தேவையில்லாதவளா? அடியே நாரி போன நாத்து, இப்படி எல்லாம் அடிச்சு வெளுத்தெடுக்கணும்னு எனக்கு ஆசை தாண்டி. நான் அடிச்சு திரும்ப நீ என்ன அடிச்சு போட்டுருவியே. அதுவும் இப்ப எல்லாம் எனக்கு அடிய வாங்குக்கு உடம்புல தெம்பே இல்ல. அதனால நான் தர வேண்டிய அடிய இங்க இருந்து யாருகிட்ட இருந்தாவது உனக்கு கிடைக்கும், பார்த்துட்டே இரு உன் மாமியா வீட்டு போக முன்னாடி. சரிக்கா, நான் கிளம்புறேன், நேரம் ஆகுது. போமா போ. ம், வந்துட்டாங்க. நான் சந்தோஷமா இருக்கிறது இவளுக்கு பிடிக்காதே. போட்டி போ, என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மாவே விடாது. என்கிட்ட தான் திரும்ப நீ வந்து கேப்ப. என் மைனிக்காரி என் அம்மாவும் அப்படி ஒத்துமையா இருக்காங்க. அக்கா, மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருக்க கூடாதாக்கா? ஏதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் பிரச்சனை பண்ணவுக்கு ஏதாவது ஐடியா சொல்லி தாங்கன்னு என்கிட்ட தான் வருவ பாரு. எல்லாத்தையும் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இப்ப என்னன்னா நான் தான் கெட்டவ மாதிரி, அவ என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரில போறா. கேம காட்டிட்டு போட்டி போ. இந்த தெருவுல உள்ள எல்லாட்டம் தான் உன்னாலதான் அடியும் மிதியம் வாங்கினேன். அவங்க எல்லார்கிட்ட தான் நீ அடியும் மிதியம் வாங்காம உன் மாமியார் வீட்டுக்கு நீ போக மாட்ட. திமிரு பிடிச்சவா, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அம்மாவை பாத்துட்டு போலாம் இல்ல வந்தாலும். இவ என்னத்து வந்திருப்பான்னு எனக்கு தெரியாதா? மாமியார் மருமகளும் ஒற்றுமையா இருக்காங்களா, சண்டை போட்டு இருக்காங்களா, அதை பார்க்க தானே வந்திருப்பா. சின்ன பொண்ணக்கா, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு தெரிஞ்சுதான் எப்படியாவது நேர்ல வந்து விஷ் பண்ணு வந்தாக்கா. பரவாயில்லையே, மேனகாவுக்கு சம்மந்திகாரி எவ்வளவு நல்லவளா இருக்கியா. ஹாப்பி பர்த்டே அக்கா.
Thank you Mallika.
மருமகளே,
என்னத்தா?
நான் உனக்கு புதிய சாரி எடுத்து கொடுத்தேன்ல, அதை கட்டிட்டு நிக்க வேண்டியதானே, இப்படியே இதே போட்டுட்டே நிக்க. ஆமா, நானும் அதை தானே அப்ப வந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஓ மாமியார ஆசைப்பட்டு உனக்கு புதிய சாரி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை கட்டாம இந்த பழைய துணியை போட்டுட்டு இருக்க. போ போ, அந்த புது சாரியை கட்டிட்டு வா, உங்க அத்தையும் பாக்கட்டு. அவங்களும் மருமக அந்த சாரில எவ்வளவு அழகா இருக்குன்னு பார்க்க வேண்டாமா?
ஆ சரிக்கா.
போ மருமோள, அழகோல அந்த சாரியை கட்டிட்டு வாயினா.
ஆ சரி அத்தை.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா மக்கா? ஆமாமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமா, சம்மந்திகாரி வந்துட்டா. இவக்கு கூட வந்த நாத்துவ காணலையே, வழியிலே இறங்கி இருப்பா, நாத்துவ கண்டிருப்பா. ரெண்டு கூத்தடிச்சிட்டு இனி வரோம்.
எத்த
ஏக்கா, இந்த பக்கம் கொஞ்சம் நீங்க வாங்க. மருமோளே, இந்த சாரி நீ சூப்பரா இருக்க பாரு, சாரி அழகா இருக்கு. ஆமாக்கா, இந்த சாரில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
மல்லிகா, இந்த சாரி யாரு எடுத்து தந்தது? என் மாமியாருடைய செலெக்ஷன் ஆக்கும். மாமியார் எனக்கு கிஃப்டா தந்தது பிறந்த நாளுக்கு.
அம்மா, அத்தையோட செலக்ஷன் பின்ன சும்மாவா? என்ன சின்ன பொண்ணு, மாமியார் வாங்கி தந்து சாரியை கட்டிட்டு தூள் கிளப்புறாப்போ. போ, யாருக்கும் இப்படி ஒரு மாமியார் அமையாது. சம்மந்திகாரி மட்டும் இப்ப நேர்ல பார்த்தா போதும், வயிறு எரிஞ்சு போயிருவா. சும்மா சொல்ல கூடாது சின்ன பொண்ணே, உன் மாமியார் செலக்ஷன் சூப்பர் பாரு.
ஆமாக்கா, எங்க மாமியாருக்கு செலெக்ஷன் எப்பவுமே சூப்பரா தான் இருக்கும். ஏன்னா நானும் என் மாமியாருக்கு செலெக்ஷன் தானே.
அப்படி போடு சின்ன பொண்ணு. எத்த எங்க போறீங்க? எம்மாடி, எங்க வீட்டுக்கு வந்திருக்க, ஒரு மடக்கு காப்பி தண்ணியாவது போட்டு தரனே இல்ல? இருந்துங்க, நான் போய் ஜூஸ் அதை எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை, அப்புறம் குடிச்சிக்கலாம். நீங்க முதல்ல இதுல உட்காருங்க. என்ன மக்கா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல போய் எடுத்துட்டு வந்துருவேன். வேண்டாம் அத்தை, போக வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம். சின்ன பொண்ணக்கா, உங்க பிறந்த நாளுக்கு என்னோட ஒரு சின்ன கிஃப்ட் அக்கா.
என்ன மல்லிகா, நீ வந்ததே பெருசு, இதுல எதுக்கு கிஃப்ட்னு?
பரவாயில்லையே, மேனகாவுக்கு சம்மந்தி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காளே.
இந்த கிஃப்ட் எல்லாம் எதுக்கு?
என்னக்கா சொல்றீங்க? எனக்கு உங்களுக்கு வாங்கி தரேன்னு தோணுச்சு, வாங்கிக்கக்கா. மருமல ஆசையா தாரா இல்ல, வாங்கிக்க. ஒருத்தங்க தரும்போது வேண்டான்னு சொல்லாத, வாங்கிக்க.
ஆ சரிங்க அத்தா.
அடி ஆத்தாடி, இது நகை பாக்ஸ் போல இல்ல இருக்கு. ஹாப்பி பர்த்டே அக்கா.
Thank you Mallika.
அக்கா, பாக்ஸ் ஓபன் பண்ணி பாருங்க. அக்கா, நான் உங்களுக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அக்கா.
என்ன மல்லிகா இப்படி கேட்டுட்ட? நீ எது வாங்கிட்டு வந்தாலும் எனக்கு பிடிக்கும்.
சரிக்கா, இருந்தாலும் நீங்க ஓபன் பண்ணி பாருங்களா. ஆஹா, தங்க மோதிரம் எவ்வளவு அழகா இருக்கு இந்த மோதிரம். பரவாயில்லையே மல்லிகா, சின்ன பொண்ணுக்கு தங்க மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா. ஏக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க அக்கா.
என்ன நீ தங்க மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க?
அக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க அக்கா.
ரொம்ப சூப்பரா இருக்கு மல்லிகா.
அவ்வளவுதான். பரவாயில்லையே, என் மோளுக்கு சம்மந்திகாரிக்கு என்ன ஒரு நல்ல மனசு. என் மருமகளுக்கு பிறந்த நாளுக்கு தங்க மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காளே. ஹாப்பி பர்த்டே மைனி. அதானே பார்த்தேன், இவ்வளவு நேரம் வாய் திறக்காமல் இருந்துட்டாளே. அடி அப்பா வந்துட்டா, இனி வீடே தாங்காதே.
வா மேனகா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மைனி, நீங்க எப்படி இருக்கீங்க?
இதுவரை நல்லதா இருந்தோம், இனி எப்படின்னு தெரியல.
சின்ன பொண்ணு, மல்லிகை மோதிரத்தை தந்த நேரம் இல்ல உன் சம்மந்திக்காரி வந்து நிக்க.
நின்னா நின்னுட்டு போட்டாக்கா.
இல்ல இத கண்டோன்னு வயித்தெரிச்சல்ல படுவா.
ஏக்கா பாத்ரூம்ல கூட்டிட்டு போய் ரெண்டு பக்கெட் தண்ணி கோரி விட்டா எல்லாம் சரியாக்கா.
அதுவும் சரிதான், நல்லா ஐஸ் தண்ணி பார்த்துதான் விடணும். ஆனா அங்க காடு பத்தி பிடிச்சு எரிஞ்ச போல எல்லாம் எரியும்.
ஆமாக்கா.
மல்லிகா, நீ ஏதோ ஆபீஸ் விஷயமா வெளில போறேன்னு தான் சொன்ன. ஆமா மைனி, வீடு பக்கம் வர வந்துட்டேன். சரி சின்ன பொண்ணு அக்காவுக்கு பிறந்த நாள அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அம்மா, எங்க மைனி பர்த்டேக்கு தங்க மோதிரம் எல்லாம் கொடுத்துருக்கே, நீ இதை எப்ப வாங்குன? சொல்லவே இல்ல. மைனி நீங்க கவனிக்கலையா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே நம்ம தங்க நகை கடைக்கு போனா, அங்க போய் நம்ம எல்லா டிசைன் டிசைனாட்டு கம்மல் டைமண்ட் எல்லாம் பார்த்தேன்ல. நீங்களும் எல்லாத்தையும் பார்த்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல. நீங்களும் உங்களுக்கு வைர கம்மல் வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. உங்களுக்கு அதுல ஒரு கம்மல் வாங்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் டிசைனு நான் எடுத்ததெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்ன அந்த கேப்ல தான் இந்த மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன். அடி பாவி, என் கண்ணை மறைச்சிட்டு வாங்கியிருக்காள. எனக்கு ஒரு கடுகு அளவு நகை வாங்கி கொடுக்கணும்னு இவளுக்கு என்ன இல்ல. என் மைனிகாரிக்கு தங்க மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கியா? திமிரு பிடிச்சவா, என்கிட்டயே உன் வேலையை காட்டிய இருட்டி உனக்கு. மைனி, அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பார்க்க வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க. நீங்க அத்தைகிட்ட ஒண்ணுமே கேட்கல. கேட்கணும் மல்லிகா. ஏமா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, எல்லாம் சரியாயிட்டா? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு எப்படி வந்துட்டு சொன்னேன்? அது இல்லம்மா, கிளைமேட் சரியில்லைல, உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைச்சேன், அதான் வந்து பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
பாத்தீங்களாக்கா என் சம்மந்திக்காரிக்கு அம்மா மேல என்ன பாசம் பாத்தீங்களா?
அவ எதுக்கு வந்திருப்பான்னு நமக்கு தெரியாதா? எங்க மாமியார் மருமகளும் ஒற்றுமையா இருக்கிறாங்களா இல்லாட்டா சண்டைய போடுறாங்களா அதை பார்க்கலாம் வந்திருப்பா. சண்டை போடலன்னா ஏதாவது சொல்லி எடுத்து சண்டை போட வச்சுட்டு போலான்ல வந்திருப்பா.
அது எப்படி அக்கா நமக்கு தெரியாம இருக்கு? நமக்கு தெரியாதுன்னு அவர் ஈல சுத்திட்டு இருக்கா. சுத்தட்டு சுத்தட்டு எவ்வளவு தூரம் சுத்தியான்னு பாப்போம்.
என்னம்மா என் சம்மந்திகாரி வந்திருக்கியா, அவளுக்கு ஏதாவது குடிக்க கொடுத்தியா? ஒண்ணுமே குடிக்க கொடுக்காம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கியா? அது எப்படி மக்கா நான் கொடுக்காம இருப்பேன்? அவ தான் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கேன்னு சொன்னா. அவ அப்படிதான் சொல்லுவா. அதுக்குன்னு மல்லிகா உட்காரு, நான் உனக்கு போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். மைனி நீங்க சொன்னா நான் வேண்டாம்னா சொல்லுவேன். போங்க மைனி, போய் ஜூஸ் கொண்டு வாங்க.
மீனா, நான் ஏற்கனவே ஜூஸ் எல்லாம் கலக்கி தான் வச்சிருக்கேன், அதை டம்ளர்ல விட்டு கொண்டு வா.
ஆ சரி மைனி, கொஞ்சம் இருந்துக்க மக்கா, நான் அவளுக்கு பாத்திரத்தை எடுத்து கொடுத்துட்டு வரேன். சரி அத்தை. திமிரு பிடிச்சவா என்ன பார்க்கையில வந்தாளா? மருமல மரும, ஊர் உலகத்துல யாருக்குமே மருமம் இல்ல இல்ல, எங்க அம்மைக்கு மட்டும் தான் அதிசயமா மருமம் வந்துட்டா. அதிசயமா மருமம் வந்த போல இல்ல, மருமகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
எங்க அம்மனா மருமகளுக்கு பார்த்து பார்த்து சேலை வாங்கி கொடுத்துருக்கியா. என் சம்மந்திகாரி என் மைனிகாரிக்கு தங்க மோதிரம் வாங்கி கொண்டு கொடுத்துருக்கியா. இந்த நெட்டச்சி அப்படி என்ன அவ்வளவு பெரிய ஆளா? எல்லாரும் சேர்ந்து இந்த தாங்கு தாங்கு தாங்குறாங்க, தலையில வச்சுல கொண்டாடுறாங்க. வாய் மூடிட்டி. என்னம்மா உன் திமிரு தானே உன்னோட வச்சுக்க. என்னம்மா மருமகளுக்கு பிறந்த நாள்னு ஓவரா துள்ளிட்டு கிடைக்க? என்ன பச்சை பிள்ளையா உன் மருமோ? என்ன புதுசா பிறந்த நாளெல்லாம் கொண்டாடியா? நான் எந்த நாள் பிறந்தேன்னு உனக்கு ஞாபகம் இருக்க மாமா? இங்க பாருட்டி, ரொம்ப ஓவரா பேசி வேலை மட்டும் வச்சுக்காத. அவ ஏன் மருமவா, அவளுக்கு பிறந்த நாள நான் கொண்டாடுவேன், அது எனக்கு தெரியும். உன் வேலை சொல்லி பார்த்துட்டு போ. இன்னை பார்த்து உன் வீட்ல இருக்க வேண்டியதாண்டி, இங்க யாரடி உன்னை விழிச்சா இங்க வர போற? என்னதோ உன் சம்மந்தியாரிட்ட சொல்லிருக்கேன், என் அம்மைக்கு உடம்பு சரியில்லை, என் அம்மாவை பார்க்க போறேன்னு. அப்படியே என் மேல உனக்கு பாசம் பொங்கி வழியுதோ? திமிரு பிடிச்சவ, நீ இங்க எதுக்கு வந்திருப்பேன்னு எனக்கு எல்லாம் தெரியும். மாமியார் மருமகளும் சண்டை போடுறாங்களா இல்லாட்டா ஒற்றுமையா இருக்காங்களா அத பார்க்க தானே வந்திருப்ப. அப்படியே எனக்கு உடம்பு சரியில்லையா என்ன பார்க்க வந்தாலும் பார்க்க. ஏம்மா மருமக கூட சேர்ந்துட்டு ரொம்ப தான் ஆட்டம் போடாதேனா? வந்த நேரத்துல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவர் தான் பேசிட்டு இருக்கேன். வாய மூடிட்டி, இல்லாட்ட கண்ணம் பழுத்த அளவா அரைஞ்சிரும் பாத்திக்க. திமிரு பிடிச்சவா, இங்க நாங்க நிம்மதியா இருந்தா உனக்கு பிடிச்சாதே, வயிறு எரிஞ்சிட்டுல வரும். எனக்கு என் மருமகளை பிடிச்ச போல நீயும் உன் மாமியார்கிட்ட பிடிச்ச மருமகளை நடந்துக்க. அப்ப உன்னையும் உன் மாமியாரு நான் என் மருமகளை தாங்க போல உன்னையும் தாங்குவாங்க. ஆனா நீ இங்க நாங்க ஒற்றுமையா இருப்போம்னு புறமா பிடிச்சிட்டுல தெரிய. உன்கிட்ட எல்லாம் எதுக்கு எனக்கு பேச்சு? எனக்கு ஒரு புது சேலை எடுத்து கொடுத்துருப்பியாமா? இப்ப மருமகளுக்கு பிறந்த நாள் வந்தோம்னா பணம் எல்லாம் செலவு பண்ணி புது சேலையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்க, பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்க போல. என் மருமகளுக்கு வாங்கி கொடுக்கிறது என் இஷ்டம், நான் வாங்கி கொடுப்பேன் வாங்கி கொடுக்க மாட்டேன். அதெல்லாம் நீ கேட்காத டி. எனக்கு வேணா உன் மாமியார்ட்ட போய் கேளு டி. எனக்கு எதிரி வேற யாரும் இல்லை, என் அம்மா தான். போட்டி அங்க போயிரு, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். எனக்கு எப்படி போட்டு எடுத்துட்டு வரணும்னு தெரியும், நீ உன் மருமகள்ட்ட போய் பேசி எடுத்துட்டு இரு. ஆமாடி, நான் என் மருமகள்ட்ட பாசமா பேசி எடுத்து இருப்பேன். உனக்கு என்னட்டு வயித்தெரிச்சல்? இப்ப இவ எதுக்கு வந்தா? இவள கூப்பிட்ட போல இங்க வந்திருக்கியா?